ஆர் பசவராஜன் ஒருத்தர், அவர் ஜிகே புரொடக்ஷன்ஸ் அதிபர். அவர் AVM பிரதர்ஸ்கிட்ட கேட்டு வராரு. AVM பிரதர்ஸோட அந்த GK productions owner CR Basavaraj பல நேரங்களில் கூட்டு தயாரிப்பு செய்யக்கூடியவர். இப்போ அவர் டைரக்டர் பீம்சிங்கை வச்சு நம்ம ஒரு படம் பண்ணணுன்ட்டு வரார். AVM பிரதர்ஸ் உடனே ஏசி திருலோகச்சந்தர் ஏற்கனவே AVM பிரதர்ஸுக்கிட்ட ஒரு கதை சொல்லியிருக்காரு. இந்த கதையை கூட அடுத்த ஒரு ஃபெமிலியர் வாரப்பத்திரிகையில் தொடர்கதையாக எழுத போகிறார். இந்த சூழ்நிலை வரை ஏசி திருலோகச்சந்தர் தனியாக படத்தை டைரக்ட் பண்ணலை, ஆனால் நல்ல கதை சொல்லுவார். அப்படி ஒரு கதையை ஏற்கனவே எங்கள் AVM பிரதர்ஸ்கிட்ட பதிவு பண்ணி வச்சிருக்கார். பீம்சிங் டைரக்ஷனில் சிஆர் பசவராஜ் படம் பண்ணணும்னு ஆசைப்பட்ட உடனேயே AVM பிரதர்ஸுக்கு இந்த ஏசி திருலோகச்சந்தர் சொன்ன அந்த கதை ஞாபகத்திற்கு வந்திருக்கிறது. உடனே இவங்க தந்தையார் ஐயா ஏவி மெய்யப்பன் செட்டியார் அவரை அணுகி நடந்ததை சொல்ல, அப்போ அவர் சொல்கிறார், சரிப்பா கதை நல்லா தான் இருக்குது, ஏசி திருலோகச்சந்தர் கதை, டைரக்ஷன் பீம்சிங், AVM சிஆர் பசவராஜோடைய அந்த ஜிகே புரொடக்ஷன்ஸ் கூட்டு தயாரிப்பு, சரி ஒரு படம் நடக்கட்டும், இந்த படம் தான் பார்த்தால் பசி தீரும்னு உருவாக போகுது.